விருச்சிகம் ராசி பலன் 2025 தமிழ் புத்தாண்டு பலன். விஸ்வாவசு வருட சிறப்பு பலன். வெற்றிடம் ஆகிய ஆகாய வானவெளியிலே ஜோதியாகிய சக்கரத்திலே காலபுருஷ தத்துவத்திலே எட்டாம் ராசியாகிய அந்த ராசிதான் விருச்சிகம் ராசி. தேளின் தோற்றம் போல் தோன்றும் ராசியே விருச்சிகம் ராசி. இந்த ராசி 210 டிகிரி முதல் 240 டிகிரி வரை உள்ள ராசி. காலபுருஷனின் ஜனனேந்திரியங்களை குறிக்கும். அதாவது ஜனனம் ஆவதற்கு மூல காரணமாக உள்ள இடம். காலபுருஷ தத்துவத்திற்கு மூன்றாம் ஸ்திர ராசி ஆகும். சகல வேதனைகளையும் பார்த்த மாத்திரத்திலேயே நன்மையாக மாற்றும் ஆற்றல் பெற்ற குரு பகவானின் நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரம். உடம்பின் 6 லட்சம் நரம்புகளை இயக்கும் நாயகனான சனி பகவான் நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரம். மனிதன் வாழ்வதற்கு வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய வியாபாரமாகிய கணக்கிலே புலமையை அளிப்பவன் ஆகிய புத பகவானின் நட்சத்திரம் ஆகிய கேட்டை நட்சத்திரம் கொண்ட ராசி. தேள் முதலிய விஷ ஜந்துக்களை இருக்கும் இடத்தையும் கடினமான கற்கள் இருக்கும் இடத்தையும் குகைகளையும் எறும்பு புற்றுகளையும் குறிப்பதாகும். இது ஒரு கீடராஜி சிரோதய ராசி. பகலில் வலுப்பெற்ற ராசி. சிலேத்தும நாடியும் ஆன நெடிய ராசி, அபசவ்ய ராசி, நீர்த்தத்துவத்தை சார்ந்ததும் கொடிய சுபாவமும் கொண்ட ராசி, வடதிசையை குறிப்பிடும் ராசி, பாப ராசி, ஸ்திரீ ராசி. இந்த ராசியின் அதிபதி மங்களன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவானே அதிபதி. பிரபல கைரேகை நிபுணர் கெய்ரோ, கம்யூனிஸ்ட் கட்சியின் தந்தை லெனின், மூதாதையர் ராஜாஜி போன்றோர் பிறந்த ராசி. நீங்கள் பார்ப்பதற்கு பூனை போல் இருந்தாலும் பாய்ந்தால் புலிதான். எதிரியை தன் வசமாக்கும் அசத்தலான பேச்சு உடையவர்கள் நீங்கள்தான். பழைய சம்பிரதாயங்கள் புதிய சம்பிரதாயங்கள் இரண்டும் கலந்த கலவைதான் நீங்கள். தனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை யார் சொன்னாலும் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். அவ்வளவு சீக்கிரம் மற்றவர்கள் கொள்கைக்கு மாற மாட்டீர்கள். எதை எடுத்தாலும் முதலில் எனக்கே எனக்கா என்ற நிலைதான் குணம் அதிகம் இருக்கும். அரிய பெரிய கருத்துக்களை கொண்டு மற்றவரை மடக்கி போடுவதில் சாமர்த்தர் நீங்கள்தான். உங்களை யார் எந்த பக்கம் உரசினாலும் கோப நெருப்பு அவர்களை சுட்டுவிடும். வேடிக்கை மனிதர், கிண்டல் அடிப்பதிலே கெட்டிக்காரர், நகைச்சுவையாக பேசுவதிலே கவுண்டமணி, கேலி பேச்சிலே சந்தானம் போன்ற பலரின் குணங்கள் அவ்வப்போது வந்து போகும். மதிப்பிற்குரிய நடிகர் அஜித்குமார் போல் சாகசங்கள் செய்வதிலே முதன்மையானவர் நீங்கள்தான். எளிதில் யாரிடமும் ஏமாற மாட்டீர்கள். துப்பறியும் குணத்திலே நீங்கள் ஒரு ஜேம்ஸ் பாண்ட் 007. வேலையில் வெள்ளைக்காரன் நீங்கள்தான். மண்ணுக்குள் புதைந்த ரகசியம், கடலுக்குள் மறைந்த ரகசியம் எதுவாகட்டும் அதை வெளிக்கொண்டு வந்து விடுவீர்கள். அதாவது ரிஸ்க் எடுப்பது ரஸ்க் சாப்பிடுவதைப் போல். கொஞ்சம் நெருப்பு கொஞ்சம் குளிர்ச்சி கொண்டவர்கள்.
எதிரிகளுக்கு அவர்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத பாடம் கற்பித்து விடுவீர்கள். மற்றவர்களின் குற்றம் குறைகளை கண்டுபிடித்து உலக மக்களுக்கு தெரியும்படி காட்டிக் கொடுப்பவர்கள் நீங்கள்தான். எதிரிக்கு பயம் என்றால் என்ன என்பதை காட்டுபவர்கள் நீங்கள்தான். நியாயம் என்பது எல்லோருக்கும் வேண்டும் என்பதை கொண்டவர்கள் நீங்கள்தான். பயத்திற்கே பயம் தருபவர்கள் நீங்கள்தான். அச்சம் பயம் இல்லாமல் எவ்வளவு பெரிய பதவியில் உள்ளவர்கள் ஆனாலும் எதிர்த்து விடுவீர்கள். சட்டென அவ்விடத்தை விட்டு அகன்று விடுவீர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமாக ஆராய்ந்து அறிவதில் தீர்க்கசாலிகள் நீங்கள்தான். மற்றவர்களின் பணம் உங்கள் கையில் வந்து போகும். உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நியாயமாக செலவு செய்யும் குணம் கொண்டவர்கள். அறிஞர்கள் வகுத்து தந்த வழியை ஏற்று தனக்கென தனிப்பாதையை உருவாக்குவதில் சமர்த்தர். எத்தனை முறை தோல்வி வந்தால் என்ன, இறுதி வெற்றி எனக்குத்தான் என வலுவான மனம் கொண்டு செயல்பட்டு வெற்றி கொடி நாட்டுவதிலே வல்லவர்கள் நீங்கள்தான். மேலோர் கீழோர் என பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் நலம் வாழ காரியங்கள் செய்து மக்களின் மனங்களிலே முதன்மை இடத்தை பிடித்து தலைமை பதவியை பிடிக்கும் காலம் இக்காலம். கடல் அலை போல் தொல்லை கவலை வந்து போகும். அதை மனதில் ஒரு மூலையில் வைத்து விடுவீர்கள். படிப்பிலோ தொழில்நுட்பத்திலோ ஆராய்ச்சியிலோ சாதனை படைக்கும் நேரம் இது. வெளிநாடு செல்ல யோகம் தரும் நேரம் இது. தெய்வங்கள் தானே வலிய வந்து உதவும் நேரம் இது. உஷ்ண சம்பந்தமான பிரச்சனை வந்து போகும். அந்தஸ்தும் கௌரவமும் உயரும் நேரம் இதுதான். எதிரிகள் எதிர்க்க எதிர்க்க புகழ் அடையும் காலம் இதுதான். எதையும் சமாளித்து வெற்றி காணும் நேரம்.
மேஷம், ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு, மீனம் ராசிகளில் பிறந்தவர் இவருக்கு மனைவியாக அமையப்பெற்றால் அல்லது நண்பர்களாக அமையப்பெற்றால் இறுதி வரை நன்மையே. அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அரசு வேலை கிட்டும். சிலருக்கு உயர் அதிகார பதவிகள் அரசியலில் ஈடுபட்டவருக்கு கிட்டும் நேரம். எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ மந்திரியாகவோ பதவிகள் சிலருக்கு தேடி வரும் நேரம். சிலர் அரசாங்கம் கொடுக்கும் கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றமான காலம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றமான காலம் இது. சிலருக்கு ரசாயனம் சம்பந்தப்பட்ட தொழிலில் முன்னேற்றம் அடையும் காலம் இது. சிலர் மருத்துவத்துறையில் இதய மருத்துவர், கண் மருத்துவர், எலும்பு மருத்துவர் போன்ற ஸ்பெஷலிஸ்டுகளுக்கு யோகமான காலம் இது. சத்துணவு தொழில், உடற்பயிற்சி தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றமான காலம் இது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் சீக்கிரமே நிறைவேறும் காலம் இது. தன் உழைப்பால் கிட்டும் பணம், மற்றவர் பணம், மறைமுக பணம், எதிர்பாராத பணம் கிட்டும் நேரம். ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை ஆகிய நாட்கள் பெரும்பாலும் நன்மையே தரும். சித்திரை மாதம், ஆவணி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதம் நன்மைகள் கிட்டும் மாதம். அதாவது 14/4/2025 முதல் 14/5/2025 வரை உள்ள காலம், 17/8/2025 முதல் 16/9/2025 வரை உள்ள காலம், 17/9/2025 முதல் 17/10/2025 வரை உள்ள காலம், 15/1/2026 முதல் 12/2/2026 வரை உள்ள காலம் பெரும்பாலும் நன்மை தரும் மாதங்கள் ஆகும். சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம் நன்மையே.
யாராவது சரியாக ஆலோசனை சொல்வதை ஏற்கும் குணம் வேண்டும். நிதானம் வேண்டும். பொறுமை வேண்டும். முன்கோபத்தை தவிர்க்க வேண்டும். உறவுகளிடத்தில் இனிய முகம் காட்டல் வேண்டும். பெரியோரை மதித்தல் வேண்டும். 1ஆம் எண், 3ஆம் எண், 9ஆம் எண் யோகம் தரும் எண்கள் ஆகும். கூட்டினால் 1, 3, 9 வரும் எண்கள் தேதிகள் யோகம் தரும். மீனம் லக்னமாக அமைந்து 9ஆம் இடம் விருச்சிகமாக அமையுமானால் ஜாதகர் பிரபலம் உடையவராகவும் சொத்துக்களை சேர்ப்பதில் வல்லவராகவும் இருப்பார். கும்பம் லக்னமாக அமைந்து 10ஆம் இடம் விருச்சிகமாக அமையும் ஜாதகர் அரசு வேலை, அரசு சார்ந்த தொழில், அரசு கான்ட்ராக்ட் தொழில், அதன் மூலம் முன்னேற்றமும் செல்வமும் அடைவார். மகரம் லக்னமாக அமைந்து 11ஆம் இடம் விருச்சிகமாக அமையும் ஜாதகர் உயர்ந்த பதவி அடைவார். ஸ்திர சொத்துக்கள் சம்பாதித்து புகழ் பணம் சேர்ப்பார். இந்த ராசியில் பிறந்தவர் தாயின் அன்புக்கு கட்டுப்பட்டவர். தாய் யாருக்காவது வாக்கு கொடுத்து விட்டால் அதை காப்பாற்ற கடைசி வரை போராடி எத்தகைய பிரச்சனையானாலும் வாக்கை காப்பாற்றும் குணம் கொண்டவர்கள். இதை நினைத்தவுடன் ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருகிறது. அந்த கதையை சொல்கிறேன், கேளுங்கள். உலகத்தையும் ஆகாய வெட்டவெளியில் உள்ள அனைத்தையும் உருவாக்கியவரும் கைலைநாதனும் மகாதேவரும் ஆகிய சிவபெருமானும் உலகத்தின் தாயாகிய அன்னை பராசக்தியும் கைலாயத்தில் வீற்றிருக்கும் சமயம் நாரதர் அங்கு தோன்றினார். இலங்கை போர் பற்றி கூறினார். அது கேட்ட பார்வதி தேவி, இலங்கை போரிலே ராமர் வெற்றி பெற்றது எப்படி? ராமரின் ராமபாணத்தின் உதவியால் வென்றாரா, அல்லது ஹனுமனின் பக்தியின் மூலம் பெற்ற சக்தியால் ஹனுமனின் உதவி கொண்டு ராவணனையும் இலங்கையையும் வெல்ல முடிந்ததா கூறுங்கள் என சிவபெருமானிடமும் நாரதரிடமும் கேள்வியை எழுப்புகிறார் பராசக்தி. அதாவது இறை சக்தியை உடைய ராமரின் ராமபாணம் சிறந்ததா, ஹனுமனின் ராமபக்தி சிறந்ததா என்பதே கேள்வி. சிவபெருமான் பக்திதான் சிறந்தது. அனைத்து இறைவர்களும் இறை சக்தியை உடையவர்களும் பக்தனின் பக்திக்கு கட்டுப்பட்டவர்கள்தான் என்று கூறுகிறார் சிவபெருமான். அதை ஏற்க மறுத்த பராசக்தி சோதித்து பார்க்க எண்ணி அவரின் சக்திகளில் ஒன்றான மகா சக்தியை மாயா சக்தியை அழைத்து சோதிக்கும்படி கூறுகிறார். இதற்கு யாரை தேர்ந்தெடுக்கலாம் என எண்ணும் சமயம் நாரதர் யயாதி மன்னன் சிறந்த ராமபக்தன், அவனை வைத்து சோதித்து விடலாம் என கூறுகிறார் நாரதர். பராசக்தியின் சக்தியாகிய மாயாசக்தி காசியின் அரசனான யயாதி மன்னன் ஆளும் நாட்டில் உள்ள மக்களுக்கு துன்பத்தை, பயத்தை, நஷ்டத்தை உண்டு பண்ணுகிறது மாயசக்தி. யயாதி மன்னன் பிரச்சனையை தீர்க்க மாயாசக்தியுடன் போர் புரிகிறார். அதை அழிக்க அதிக சக்தி வாய்ந்த சப்ததேவி அஸ்திரத்தை மாயாசக்தியை நோக்கி எய்கிறார். அந்த மாயாசக்தி நடன பெண்ணாக, அதாவது மாதங்கியாக உருக்கொண்டு விஸ்வாமித்திர மகரிஷியிடம் தன்னை காப்பாற்றும்படி அவர் காலிலே தஞ்சம் அடைகிறாள். உனக்கு என்ன நேர்ந்தது? பயங்கொள்ளாமல் கூறு, நான் உனக்கு அபயம் அளிக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கும் சமயம் யயாதி மன்னன் எய்த பானம் அந்த பெண்ணின் உடலில் பாய்ந்து இறந்து போகிறாள் மாயாவாகிய மாதங்கி. நான் அபயம் அளித்த பிறகு அந்த பெண்ணை கொன்ற யயாதி மன்னனை தண்டிக்க முற்படுகிறார் விஸ்வாமித்திரர். தன் தபோபலத்தால் சாபம் அளிக்க முற்படுகிறார். அப்பொழுது அங்கு தோன்றிய நாரதர், இந்த காரியத்திற்கு உங்கள் தவபலத்தை ஏன் வீணடிக்கிறீர்கள்? யயாதி மன்னனை தண்டிக்க ராமனிடம் கூறுங்கள் போதும், அவர் உங்கள் மாணவன் தானே, அவர் பார்த்து கொள்வார் என கூறுகிறார். ராமனால் மறுக்க முடியாது உங்கள் சொல்லை, உங்கள் சொல்லை காப்பாற்றித்தான் தீர வேண்டும் என கூறுகிறார் நாரதர். ராமனிடம் சென்ற விஸ்வாமித்திரர் நடந்தவைகளை கூறுகிறார்.
தவறு செய்தவர் என் பக்தன் ஆனாலும் அவனுக்கு மரண தண்டனை வழங்குவேன் என்று கூறி யயாதி மன்னனை கொல்லும்படி கட்டளையிடுகிறார் ராமர். யயாதி மன்னன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஹனுமனின் தாயான அஞ்சனாதேவியிடம் தஞ்சம் அடைகிறார். அஞ்சனாதேவியும் யயாதி மன்னனை காப்பாற்றும்படி ஹனுமனை வரும்படி நினைக்கிறார். ஹனுமனும் அங்கு வருகிறார். நடந்தவைகள் எதையும் கேட்காமல் தாய் அபயம் அளிப்பதாக கூறிவிட்டதால் தான் யயாதி மன்னை காப்பதாக கூறுகிறார் ஹனுமன். அந்த நேரம் அங்கு தோன்றிய நாரதர், யயாதியை காக்கும் சக்தி உனக்கு இல்லை, யயாதி மன்னனை கொல்வேன் என்று கூறியிருப்பது யார் தெரியுமா? அவர் ராமர்தான் என்று கூறுகிறார். என் கடமைக்கும் என் ராமபக்திக்கும் வந்த சோதனையாயுது. யார் எதிர்த்து வந்தாலும் யயாதி மன்னனை காப்பதில் இருந்து பின்வாங்க மாட்டேன். என் கடவுளே எனக்கு எதிராக வந்தாலும் போரிடுவேன் என்று கூறுகிறார் அனுமன். ராமர் அனுமனை போருக்கு அழைக்கிறார். என் கடவுளின் மீது ஆயுதம் பிரயோகம் செய்ய மாட்டேன். நீங்கள் வேண்டுமானால் ராமபாணத்தை தொடுங்கள். நான் ராம ராம என்ற மந்திரத்தை அஸ்திரமாக்கி பிரயோகிக்கிறேன் என்று கூறுகிறார் ஹனுமன். ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகம் செய்கிறார் ராமன். ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகிக்கிறார் ஹனுமன். உலகமே பிரளய காலம் ஆகிறது. அங்கே தோன்றிய சிவன், சக்தி, நாரதர், விஸ்வாமித்திரர் ஆகிய அனைவரும் இருவரையும் சாந்தி அடையும்படி கூறுகிறார்கள். இரண்டும் ஒன்றை ஒன்று மிஞ்சியது அல்ல என்று கூறுகிறார்கள். ஹனுமன் போல்தான் நீங்களும் யாருக்காவது உதவி செய்ய நினைத்து விட்டால் அவர்களை பாதியிலேயே விட்டுவிடாமல் கடைசி வரை என்ன பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்கு துணையாக நின்று உதவும் குணம் உடையவர்கள் நீங்கள்தான்.
ஓம் சரவணபவ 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 ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ என்ற முருகன் மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபம் செய்யவும். நல்லன அனைத்தும் கிட்டும், இன்பம் உண்டாகும், செல்வம் கிட்டும், புகழ் கிட்டும், சொத்து சுகம் கிட்டும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிட்டும், நிம்மதி கிட்டும்.